Aspirants, welcome to Delight and Rise Academy. Last கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா சந்திப் பிழை அப்படிங்கிற தலைப்பு கீழே வல்லினம் மிகுமிடங்கள் தான் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க அந்த கிளாஸ் பார்த்துட்டு இந்த கிளாஸ் பாருங்கள். வல்லினம் மிகுமிடங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபது பாயிண்ட்ஸ்க்கும் மேலேயே வந்து கொடுத்துருந்தாங்க. இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் வந்து புத்தகத்தில் இருந்தது. நான் Shortcut இந்த Shortcut தான் கொடுத்துருப்பேன். இதில் பதினஞ்சு பதினேழு பாயிண்ட்ஸ் வந்து இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக எழுதிடலாம். சரிங்களா? இப்போ இதை ஜஸ்ட் ஒரு சின்னதாக நமக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீகால் மாதிரி இதை பார்த்துட்டு ஏற்கனவே கிளாஸ் பார்த்துருப்பீங்களா, அதை வந்து ரிவிஷன் மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த Shortcut பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஒவ்வொரு Shortcut டாக சொல்லுறேன், எத்தனை வருது எத்தனை பாயிண்ட்ஸ் வருதுன்னு வந்து அதையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, உயிரெழுத்து வந்து ஒன்று, இங்கே பாருங்க ஒன்று உயிரெழுத்துல முதல் எழுத்து ஆ, அதே மாதிரி ரெண்டு பார்க்கறதுக்கு ஊ மாதிரி இருக்கனால அது போட்டிருக்கேன். மூணாவது எழுத்து இ, நாலு வந்து ஏன்னு வச்சுக்கோங்க நான் சொல்லியிருப்பேன். இப்போ ஒன் பை ஒன் நான் வந்து சொல்கிறேன், எத்தனை பாயிண்ட்ஸ் வருது நீங்களே சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒன் அப்படிங்கிறதுக்கு ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கிலீஷில் வந்து கே ஒன் அப்படின்னு தானே சொல்லுவோம், கேட்கறதுக்கு ஒன் அப்படின்னு கேட்குதா? அப்போ ஒன் தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? அடுத்து ரெண்டு பாருங்க, ரெண்டு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். ஐ வந்து வெளிப்படையாக வரும்போது வல்லினம் மிகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் ஈறு கட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். ஈறு கட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் இந்த ஊ வச்சு Shortcut ரெண்டு பார்க்கறதுக்கு ஊ மாதிரி தானே இருக்கு. உவமை தொகையில் வல்லினம் மிகும். சரிங்களா? உவமை தொகையில் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் உருவக சொற்களில் வல்லினம் மிகும். உருவக சொற்கள் பார்க்கும்போது நமக்கு வந்து சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சால தவ. சரிங்களா? உருவக சொற்கள் வந்து சில உருவக சொற்கள். அதே மாதிரி உரிச்சொற்கள் பார்த்தீங்கன்னா நாலு எழுத்து என்ன அப்படின்னா சால தவ தட குல ஆகிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு அப்படிங்கிற எழுத்துல ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கீழே ஊ அப்படிங்கிற எழுத்து கீழே நமக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தலைப்புகள், ஆறு பாயிண்ட்ஸ் வந்து இதுலேயே வந்து வந்துருச்சு. சரிங்களா? தலைப்புகள் இல்லை, பாயிண்ட்ஸ் வந்து இதுலேயே வந்துருச்சு. அதுக்கப்புறம் மூணு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு அப்புறம் மூணு தானே வரும். அப்போ வந்து வருமொழி முன், சரிங்களா, வருமொழி முன் கா ச த ப ஆகிய எழுத்துக்கள் வந்தால் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்து நாலாவது என்ன அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபு கூ வந்து வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு நான்கு திசைகள் இருக்கு இல்லையா? அப்போ திசை பெயர்கள் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் இது எல்லாமே எண்கள் தானே. எண்கள் பார்த்தீங்கன்னா எண்களில் எட்டு பத்து, சரிங்களா, எட்டு பத்து ஆகிய எண்களில் மட்டும் என்னது வல்லினம் மிகும். எட்டு பத்து ஆகிய எண்களுக்கு பின் மட்டும் வல்லினம் மிகும். சரிங்களா? எட்டு பத்து இது மட்டும் தான், எட்டு தொகை பத்து பாட்டு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அப்போ இது ஒன்று. ஓகேவா? அடுத்து இந்த லெட்டர்ஸ் வச்சு இந்த எழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ உ இ ஏ இந்த எழுத்துக்களை வச்சு என்னென்ன Shortcut பார்த்தீங்கன்னா, ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின் ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். அதே மாதிரி அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ என்ற வினா எழுத்து பின்னும் எந்த என்ற வினா, சரிங்களா? ஏங்கும்போது ஒரு சொல்லு ஒரு எழுத்துனால வினா எழுத்து. அதே மாதிரி எந்த அப்படிங்கிற வினா சொல்லின், ஓகேங்களா, பின்னும் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்து அப்படிங்க பாருங்க, ஆ இ ஏ அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அதுக்கடுத்து அதற்கு இதற்கு எதற்கு. அப்ப ஆ இ ஏ அப்படி இப்படி எப்படி அதற்கு இதற்கு எதற்கு. ஓகேங்களா? இந்த சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகர இகர உகர ஈற்று வினையெச்சங்களுடன் வல்லினம் மிகும். அகர இகர உகர ஈற்று வினையெச்சங்களுடன் வல்லினம் மிகும். ஓகேங்களா? அப்போ பாருங்க எத்தனை பாயிண்ட்ஸ் நம்ம வந்து இந்த Shortcut டை வச்சே பார்த்துட்டோம். இதில் ரெண்டு, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு, சரிங்களா? ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, இது ஒன்று பன்னெண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, பத்தொம்போது பாயிண்ட்ஸ் வந்து இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் Shortcut டை வச்சு நம்ம வந்து பார்த்துட்டோம். இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா மகர மெய், சரிங்களா? அந்த புத்தகத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. மகர மெய்யில் அந்த மெய்யை வந்து கெட்டுட்டு அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் என ஆக, சரிங்களா? என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். சரிங்களா? இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதுக்கப்புறம் ஆறாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். தனி குற்றியலுகரத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? இந்த நாளை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். மீதி பத்தொம்போது பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு எதில் இருக்குது? இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் Shortcut டில் இருக்குது. ஓகேங்களா? அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வல்லினம் மிகுமிடங்கள் பத்தொம்போது இருபத்தி மூணு பாயிண்ட்ஸையும் வந்து இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் Shortcut டை வச்சே சொல்லிட்டோம். ஓகேவா? அவ்வளோதான். இதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா வல்லினம் மிகா இடங்கள் ஜஸ்ட் இது வந்தால் இது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதை போட்டுட்டு நீங்கள் உட்காந்து மனப்பாடம் பண்ணணும், கான்செப்டை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வல்லினம் மிகா இடங்கள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தோப்புக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கிட்டு தோப்புகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வல்லினம் மிகும் இடங்கள்ல அந்த ஒற்று எந்தெந்த இடத்துல போடணுமோ அதை வந்து கரெக்டாக வந்து போடணும். போடாத இடத்துல போடாம சொல்லணும். அதைத்தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், சந்திப்பிழை அப்படின்னு வந்து சொல்றோம். சரிங்களா? அதுதான் இங்க பாருங்க, தோப்புக்கள் அப்படிங்கும்போது நான் நேத்தே சொன்னேன் இந்த எக்ஸாம்பிள். ஏன்னா அந்த மரத்துல தென்னை மரத்துல இருந்து எடுப்பாங்க இல்லையா கல், இந்த பதநீர்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது தோப்புகள்னா பல மரங்களின் தொகுப்பு தான் நம்ம வந்து தோப்புகள்னு சொல்லுவோம். கத்தி கொண்டு வந்தான். ஓகேங்களா? கத்தி கொண்டு வந்தான். இது வந்து கத்தி கொண்டு வந்தான். இது வந்து தனியா ஒரு எழுவாய். கத்தி அப்படிங்கிறது நைஃப், அந்த கத்தி இருக்கு பார்த்தீங்களா, குத்துற கத்தி, அதுதான் காய்கறியெல்லாம் வெட்டுவாங்களா அந்த கத்தி. அந்த கத்தியை வந்து கொண்டு வந்தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கத்தி பாருங்க, கத்தி கொண்டு வந்தான். கத்தி கொண்டு வந்தானா என்னது சவுண்டு, அந்த ஒலி எழுப்பி கொண்டு வர்றதான் வந்து கத்தி கொண்டு வருதல். சரிங்களா? கத்திக்கிட்டு வர ஏ ஏன் அப்படின்னு சொல்லி அது கத்திக்கிட்டு வர்றதான் வந்து கத்தி கொண்டு வந்தான். ஓகேவா? இதுதான் வந்து வித்தியாசம். ஸோ இதனால தான் நம்ம வந்து சந்திப்பிழையில வல்லினம் மிகுமிடங்கள் வல்லினம் மிகா இடங்கள் வந்து படிக்கிறோம். இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நிறைய கேட்டிருக்காங்க. அதனால தவறாம எல்லாரும் வந்து படிச்சுட்டு போயிருங்க. எதுலையாவது ஒண்ணுல வந்து ஸ்ட்ராங்காக இருங்க. ஓகேங்களா? வல்லினம் மிகுமிடங்கள் நம்ம Shortcut விட்டு சொல்லியிருக்கோம். அதனால அதவே நீங்க படிச்சுக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, கீழே என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது இது அதில் என்ன பார்த்தோம், இந்த Shortcut எதுக்கு இங்கே நான் எழுதியிருக்கேன் அப்படின்னா இதை வச்சு நம்ம வந்து டிஃப்ரென்சியேட் பண்ணதான். இதில் பார்த்தீங்கன்னா ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் பின்னும், அதே மாதிரி அந்த இந்த என்ற வினா எழுத்துக்கள் பின்னும். சரிங்களா? வினா எழுத்தும்போது ஏ எந்த, இங்கே பாருங்க ஆ இ அப்படிங்கிற சுட்டு எழுத்துக்கள் சுட்டு பெயர்கள், அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு பெயர்கள் பார்த்தோமா. இதுல என்ன கொடுத்துருக்காங்க, அது இது. அப்போ என்ன வந்து இதுல டிஃபரன்ஷியேட் பண்ணிருக்கு, தூ வந்திருக்கு. சரிங்களா? அது இது ஆடு மாடெல்லாம் என்ன சொல்லுவோம், அது இதுன்னு சொல்லுவோம்ல, ஆடு மாடெல்லாம். அதே மாதிரி அது இது என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல தூ தூன்னு வந்திருக்கு, அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து இவ்வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எந்த வினா, இங்க பாருங்க, எது கண்டாய், எவை தவறுகள். அப்ப இதுல பாத்தீங்கன்னா எது தூ வந்திருக்கு, இதுல எவை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. உங்களுக்கே தெரியும், பெயருக்கு பின்னாடி என்னது எழுவாய் அப்படின்னா ஒரு பெயரே தான் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? யாரா இருக்கட்டும், அக்ரிணை உயர்திணையில இருக்கக்கூடிய பெயர்கள். சரிங்களா? உயிரினங்களை வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ பாருங்க, குதிரை அப்படிங்கும்போது குதிரை அப்படிங்கிறது எழுவாயை குறிக்குது, கிளி அப்படிங்கும்போது எழுவாயை குறிக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இதுவே கிளி பேச்சு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். ஏன்? கிளி போன்ற பேச்சு. அப்ப அந்த இடத்துல என்னது உவமை வருது இல்லையா? உவமை, கிளி போல போன்ற. அப்ப கிளி போன்ற பேச்சு அப்படிங்கும்போது உவமையில் நம்ம வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இங்க பாருங்க, உவமை தொகையில் இந்த ஊல வந்து வச்சு சொல்லியிருப்பேன் Shortcut. அப்போ உவமை தொகையில் வந்து வல்லினம் மிகும். கிளி பேச்சு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இடத்துல நம்ம வந்து வல்லினம் போடணும். கிளி பேச்சுன்னு கொடுத்துருந்தா இப்பு போடணும். இந்த இடத்துல கிளி பேசும், அப்ப எழுவாய் தான் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்து பாருங்க, அண்ணனோடு போ எனது சட்டை. இது வந்து மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. நம்ம வந்து தெளிவாக படிச்சு வச்சிருக்கோம். என்ன படிச்சு வச்சிருக்கோம்? இரண்டாம் வேற்றுமை ஐயிலையும் நான்காம் வேற்றுமை கூவும் வெளிப்படையாக கொடுத்திருந்தா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை தொகையில் வந்து நம்ம வல்லினம் மிகும்னு பார்த்தோம். அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? மூன்றாம் வேற்றுமை இங்கே கொடுத்துருக்காங்க, ஆறாம் வேற்றுமை என்னது விரியில் வந்து கொடுக்காங்க. அப்போ தொகையில மிகும் போது விரியில வந்து மிகாது, அவ்வளோதான். இது இந்த மாதிரி டிஃபரன்ஷியேட் படிச்சு பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே வந்து மறக்காது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து சொல்லி சொல்லி பார்க்கணும், நீங்களாக வந்து சொல்லி பார்க்கணும். நான் நடத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் வந்து இலக்கணத்தை நடத்திடுவேன். ஆனால் வந்து நீங்கள் நடத்துனது மட்டும் பத்தாது, நீங்களாக வந்து ஒவ்வொரு இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து அந்த கொஸ்டினை வந்து நீங்களாக வந்து போட்டு பார்க்கணும். எந்த இடத்துல வந்து ஒற்று வரும், எந்த இடத்துல வராது, எந்த இடத்துல வல்லினம் மிகும், விழித்தொடரில் வருமா, அதே மாதிரி விரியில வல்லினம் வருமா, தொகையில் வந்து வல்லினம் வருமா, இப்படி நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், மனசில் போய் டக்குன்னு போய் பதியும். அதை விட்டுட்டு ஒரு கிளாஸை பார்த்துட்டு இதில் நம்ம படிச்சுட்டோம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து கன்ஃபியூஸ் தான் ஆகுமே தவிர இதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியரன்ஸே கிடைக்காது. அதனால நான் சொன்னது இருக்கட்டும், நான் வந்து கிளாஸ் போட்டு முடிச்சிருவேன். இந்த கிளாஸ் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்தோ இல்லை புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் எடுத்தோ நீங்களாக வந்து போட்டு பாருங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அண்ணனோடு போ எனது சட்டை. அப்போ ஓடு ஓடு அப்படிங்கும்போது மூன்றாம் வேற்றுமையில் நமக்கு என்ன வரும்? வேற்றுமை விரிகளில் வந்து வரும். அதே மாதிரி எனது சட்டை, எனது இங்கே பாருங்கள் வெளிப்படையாக வந்திருக்கு ஆறாம் வேற்றுமை. அதில் பார்த்தோம் இல்லையா, கார் கார் தானே கொடுத்துருந்தாங்க. ஆமாம், கார் காலமா கார் காலமா என்னமோ கொடுத்துருந்தாங்களே, அதில் எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆமாம், காரினது காலம்னு நினைக்கிறேன், கார் காலம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கேயே இருக்கிறதுலே பார்த்துருவோம். எடுத்துக்காட்டு இங்கே கொடுத்துருந்தாங்களே, எடுத்துக்காட்டு இல்லை கொஸ்டினில் இந்த இங்கே இருக்குது. கார் எதிர்வாய் இதில் இல்லை, ஐம்பத்தி நாலு எண்பத்தி நாலு. ஒரே ஒரு நிமிஷம், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும் எதில் வரும் எதில் வராதுன்னு சொல்லிட்டு. எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன் பேஜ் நம்பர் எண்பத்தி நாலு. வல்லினம் மிகும் இடங்கள். ம் இந்த இங்கே வந்துருச்சு. இதில் கொடுத்துருந்தாங்க பாருங்கள் கீழே. ஆ கார் பருவம், அங்கே பாருங்கள் கார் டேஸ் கொடுத்து பருவம். இந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்டிருக்காங்க. காரினது பருவம். அப்போ வந்து ஆறாம் வேற்றுமை தொகையில வந்து வல்லினம் மிகுன்னு பார்த்தோம். இந்த அது அப்படிங்கிறது வந்து என்னது மறைந்து வந்திருக்கு. சரிங்களா? அந்த உருபு வந்து மறைந்து வந்திருக்கு, அதை தான் நம்ம தொகைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல இப்பு வரும். சரிங்களா? கார் பருவம். இதை வந்து நான் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் யாருமே வந்து இதுக்குரிய பதில் வந்து சொல்லலை கமெண்ட்ல. சரிங்களா? கார் பருவம், அப்போ இப்பு வரும். அதுவே வந்து இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெளிப்படையாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வெளிப்படையாக அது அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. அதனால வந்து அதில் வந்து வல்லினம் மிகாது. சரிங்களா? வல்லினம் மிகாது. ஒரே புத்தகத்தில் தான், ஒன்பதாவது புத்தகத்தில் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க அந்த தலைப்பு. சரிங்களா? நூற்றி பதிமூணு பேஜ் நம்பர் வல்லினம் மிகா இடங்கள் வந்து நூற்றி பதிமூணில் இருந்தது. ஒரே ஒரு நிமிஷம் பார்த்தா வந்துருச்சு. ம் ஓகே. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ம் எனது சட்டை. ஓகேங்களா? எனது, அப்போ அது வந்து என்னது வெளிப்படையாக வந்திருக்கனால விரி. அப்போ ஆறாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகாது, ஆறாம் வேற்றுமை தொகையில வந்து வல்லினம் மிகும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. தொகையில வந்து ஆறாம் வேற்றுமை தொகையில வந்து வல்லினம் மிகும், ஆறாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகாது. ஓகேங்களா? வெளிப்படையா கொடுத்திருந்தா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. எனது சட்டை. அடுத்து பாருங்க, விழி தொடர்களில் கண்ணா வா. சரிங்களா? கண்ணா வா, தந்தையே பாருங்கள், மகளே தா, அந்த மாதிரி அழைக்கிறோம் இல்லையா? விழி வேற்றுமை எட்டாம் வேற்றுமை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து எழுவாய், அதுக்கப்புறம் எட்டு வந்து விழி வேற்றுமை சொல்லி படிச்சிருப்போம். மீ இந்த ரெண்டுக்குமே வந்து உருபுகள் வந்து கிடையாது. அப்போ பாருங்க, தந்தையே அப்படின்னு சொல்லி விழிக்கிறது, கூப்பிடுறது. அதே மாதிரி மகளே, சரிங்களா, கண்ணா வா. ஸோ இந்த மாதிரி விழி தொடர்களில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். ஏற்கனவே நான் சொன்ன கிளாஸை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல புரிஞ்சிருக்கும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். Shortcut வந்து ரெண்டாம் நம்பர். ஓகேங்களா?
ரெண்டாம் நம்பர் தான் வந்து சொல்லிப்பேன். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும், பெயரெச்சத்திலும் எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது. அப்போ வந்த சிரிப்பு அப்படிங்கும்போது பெயரெச்சம், அதுவே பார்த்த பையன் அப்படிங்கும்போது பெயரெச்சம். ஓகேங்களா? ரெண்டுமே வந்து பெயரெச்சம் தான். அடுத்து பாருங்க, நாடு கண்டான் கூடு கட்டு இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நம்ம என்ன பார்த்தோம்? இரண்டாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகும். சரிங்களா? விரி அப்படின்னா வெளிப்படையா வந்து கொடுத்துருப்பாங்க, தொகை அப்படின்னா மறைந்து வரும். அப்ப நாட்டை கண்டான் கூட்டை கட்டு, அப்ப ஐ வந்து மறைந்து வந்திருக்கனால இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? படி வரும்படி சொன்னார், பெரும்படி சொன்னார். ஸோ இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. படி படி என்ற வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அங்க என்ன பார்த்தோம்? அகர உகர. இங்க பாருங்க, அகர உகர இகர அந்த இறுதி எழுத்து வந்து வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அகர இகர உகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும்னு பார்த்தோம். இதுல என்ன கொடுத்துருக்காங்க? படி என்றும் வினையெச்சம், படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. படி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வாழ்க தமிழ், வருக தலைவா, வாழ்க வருக, இது எல்லாமே வந்து வாழ்த்துதல் வைதல் அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, இதுலையும் வந்து வல்லினம் மிகாது. இதை ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். வல்லினம் மிகும் இடங்கள் மட்டும் ஸ்ட்ராங்காக இருங்க. இதை நீங்கள் ஈஸியாக வந்து எலிமினேட் பண்ணி கரெக்டாக வந்து போட்டுருவீங்க. அடுத்து பாருங்க, குடி தண்ணீர் வளர்பிறை திருவளர் செல்வன். ஓகேங்களா? இதுல வளர் வந்திருக்கு, இதுலயும் வளர் வந்திருக்கு. வினை தொகையில் வல்லினம் மிகாது. இந்த குடி பாருங்க, குடிக்கின்ற தண்ணீர். வினை தொகை அப்படின்னா காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி நன்னூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க. மூன்று காலத்தையும் என்னது காட்டும் சொல்லி பார்த்தோம். அப்ப குடிக்கின்ற தண்ணீர், குடித்த தண்ணீர், குடிக்க போகும் தண்ணீர். அதே மாதிரி தான் வளர்பிறை பார்த்தீங்கன்னா வளர்கின்ற, வளர்ந்த, வளரப்போகின்ற. ஸோ இந்த மாதிரி இடத்துல வினை தொகையில் வல்லினம் மிகாது. இது புக் பேக் கொஸ்டின்லேயே எனக்கு கொடுத்துருந்தாங்க, அதில் வந்து மிகாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சரிங்களா? எயித்து புக்லேயோ நைன்த்து புக்லேயோ கொடுத்துருந்தாங்க. அடுத்து பாருங்க, எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. சொன்னா இங்கே பார்த்தீங்களா, அங்கே Shortcut பாருங்க, வல்லினம் மிகும் இடங்களை எட்டு பத்து தவிர எட்டு பத்து ஆகிய ரெண்டு எண்கள்ல மட்டும் என்னது வல்லினம் மிகும். அப்போ மீதி எண்கள்ல வல்லினம் மிகாது. சரிங்களா? அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இது தவிர பிற எண்ணு பெயர்களுடன் எனது வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம் மூன்று கோடி, அப்ப இந்த இடத்துல வராது, வல்லினம் வராது. அடுத்து உம்மை தொகையில், அதுல என்ன படிச்சோம்? உருவகத்திலையும் சில உருவக சொற்களிலும் உவமை தொகையிலும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? போல போன்ற உவமை தொகை, அதே மாதிரி அந்த உவமை சொற்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருவக சொற்கள். சரிங்களா? இதுல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? தமிழ் தேன், தமிழ் தேன், தேன் தமிழ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து வல்லினம் மிகும் சொல்லி பார்த்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தாய் தந்தை இரவு பகல், அப்போ உம்மை தொகை. சரிங்களா? உம்மை தொகை அப்படின்னா உம் அப்படிங்கிறது மறைந்து வரும், தாயும் தந்தையும் இரவும் பகலும், அதுதான் வந்து என்னது உம்மை தொகை. உம் வந்து மறைந்து வந்திருக்கு இல்லையா, இதில் வல்லினம் மிகாது. அப்போ நம்ம என்ன பார்த்தோம் இங்கே பாருங்க, அதுக்கு வந்து ஊதா Shortcut இந்த ரெண்டுல உவமை தொகையில் வந்து வல்லினம் மிகும், உருவக சொற்களில் வல்லினம் மிகும், சில உருவக சொற்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இதை பூரா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அதில் என்ன பார்த்தோம், இதில் என்ன பார்த்தோம், அதற்கு இதற்கு, இங்கே பாருங்க, அதற்கு இதற்கு எதற்கு, அதே மாதிரி அப்படி இப்படி எப்படி, இதில் தான் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஆ இ அப்படிங்கிற சொல்லும் அந்த அந்த இந்த அப்படிங்கிற சொல்லும் சொல்லி நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஏ எந்த, இதில் வந்து ஏ எந்த, சரிங்களா? வினா எழுத்துல ஏ எந்த சொல்லி பார்த்தோம். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க. அப்ப அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற சொற்களின் பின் வல்லினம் மிகும். அன்று சொன்னார், எந்த தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார். ஓகேங்களா? இந்த மாதிரி இடங்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்து அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அத்தனை இத்தனை. ஓகேங்களா? அதுல வந்து அப்படி இப்படி எப்படி அதற்கு இதற்கு எதற்கு, அதுல வந்து வல்லினம் மிகும். இதுல அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு அத்தனை இத்தனை எத்தனை ஆகிய இடங்களில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அதுதான் இங்க எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அத்தனை பெரியது, எவ்வாறு பே அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, எவ்வளவு பெரியது. சரிங்களா? எவ்வளவு இல்லை அவ்வளவு பெரியது, இங்கே எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே எவ்வளவு பெரியது கொடுத்துருந்தாலும் நம்ம வந்து வல்லினம் போடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மூன்று ஐந்து ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. இங்கே பாருங்க, தொடர்னா என்னோடு ஓடு, இந்த ஆள் அன் ஒடு ஓடு இதெல்லாம் வந்து மூன்றாம் வேற்றுமையில வரும். அதே மாதிரி மரத்தில் இருந்து இருந்து அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமையில வரும். குரங்கினது அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை. ஸோ இந்த மாதிரி தொடர்களில் வல்லினம் மிகாது. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், நீங்கள் வல்லினம் மிகும் இடங்களில் ஸ்ட்ராங்காக தரவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும், ஈஸியாக வந்து கொஸ்டின் கேட்கும்போது எலிமினேட் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. நம்ம தொகையில ஆறாம் வேற்றுமை தொகையில மட்டும்தான் வல்லினம் மிகும் சொல்லி பார்த்தோம். அப்போ மீதி இருக்க வேற்றுமைகள்ல மிகாது தானே. சரிங்களா? அப்போ இரண்டு மூன்று நான்கு ஐந்துல மிகாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு தமிழ் படி, தமிழை படி, கைத்தட்டு. ஓகேங்களா? கைத்தட்டு, கையால் தட்டு, அதுக்கப்புறம் வீடு சென்றான், கரை பாய்ந்தான். சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு என்ன வேற்றுமை? இரண்டு மூன்று நான்கு ஐந்து வேற்றுமை. அடுத்து பாருங்க, நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. அப்ப நிலைமொழி பாருங்க, உயர்திணை கொடுத்துருக்காங்களா? தலைவி அப்படிங்கிறது உயர்திணை, தொண்டர் அப்படிங்கிறது உயர்திணை, அதனால இதுல வந்து வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அடுத்து சால தவ தட குல எனும் உரிச்சொற்களை தவிர, நான் சொன்னேன் ஏற்கனவே சொன்னேன், போன கிளாஸ்லேயே சொன்னேன், இந்த நாலு உரிச்சொற்கள் தவிர இந்த நாலு உரிச்சொற்களை தான் வந்து வல்லினம் மிகாது, வல்லினம் மிகும். அப்போ வந்து மீதி சொற்கள்ல வல்லினம் மிகாது தானே. சால தவ தட குல ஆகிய நாலு உரிச்சொற்கள் பின்னு தான் வந்து என்னது வல்லினம் மிகும், மீதி சொற்கள்ல மிகாது. இதுக்குரிய Shortcut என்ன அப்படின்னா ரெண்டு தான். கீழே ரெண்டு ஊன்னு கொடுத்துருப்போம் இல்லையா? உவமை தொகை, உரிச்சொற்கள், உவமே உவமேயம் கிடையாது, உவமை உருவகம், உரிச்சொற்கள். அந்த சால தவ தட குல ஆகிய நான்கு உரிச்சொற்களின் பின் மட்டும் வல்லினம் மிகாது. மீதி இருக்கிறதுல என்னது வல்லினம் மிகாதுன்னு சொல்லிட்டேன், சாரி வல்லினம் மிகும், மீதி இருக்கிறதுல வந்து வல்லினம் மிகாது. ஓகேங்களா?
அடுத்து அடுத்து பாருங்க, அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அடுக்கு தொடர் இரட்டை கிளவியில மிகாது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சட சட, படபட, பாம்பு பாம்பு பாம்பு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன போட மாட்டோம், வல்லினம் வந்து போட மாட்டோம். பார் பார், சல சல. அடுத்து கல் என்னும் அஃறிணை பண்பை விகுதி சேரும் போது வல்லினம் மிகாது. இது வந்து புக் பேக்கில் கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க இல்லையா, கருத்துக்கள். அப்போ கல் வந்துட்டாலே அந்த இடத்துல வல்லினம் மிகாது. சரிங்களா? பறவைகள், பசுக்கள் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அஃறிணை. அதனால வந்து இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, ஐகார வரிசை உயிர்மெழு உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும் போது வல்லினம் மிகாது. அப்போ பை அப்படிங்கும்போது ஐ வருது இல்லையா, நீங்கள் இதை பார்த்துட்டு டக்குன்னு போட்டுடக்கூடாது. இந்த பக்கத்தில் என்னது கல் அப்படிங்கிற அஃறிணை பன்மை வந்திருக்கு, அதனால போடக்கூடாது. சரிங்களா? கல் வந்துட்டாலே வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அப்போ பாருங்க எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து வல்லினம் மிகா இடங்கள்ல கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது பாயிண்ட்ஸ்க்கு வந்து மேலேயே வந்து இருக்குது. பதினெட்டு, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, ஆ இருபது, இருபத்தோருக்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு பாயிண்ட்ஸை வந்து உங்களால் மனப்பாடம் பண்ணிக்க முடியுமா? மனப்பாடம் பண்ணுனாலும் அந்த இடத்துல போய் கன்ஃபியூஸ் ஆகும், இதுக்கு இது வருமா இதுக்கு இது வருமான்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் வல்லினம் மிகுமிடங்கள் இல்லைன்னா வல்லினம் மிகா இடங்கள் ரெண்டில் ஏதாவது ஒன்றை வந்து தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. எக்ஸாமில் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது, கரெக்டாக வந்து அடிச்சுட்டு வந்துடுவீங்க. சரிங்களா? இப்போ புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தயவு பண்ணி கமெண்ட்டில் வந்து நான் வந்து கொஸ்டின் கேட்டேன் அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களால் வந்து இதை வந்து ஈஸியாக வந்து பிக்கப் பண்ணிக்க முடியும். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து புரிதல் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து அதை பண்ணி பண்ணி பார்க்கணும். ஏதாவது கொஸ்டின் எடுத்து நீங்கள் அதை பண்ணி பண்ணி பார்த்தா தான் எந்த இடத்துல வரும் எந்த இடத்துல வராது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், கமெண்ட்டில் கொஸ்டின் கொடுத்தேன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். தெரியலைன்னா தெரியலன்னு சொல்லுங்கள், அடுத்த கிளாஸில் வந்து நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வாங்க புக் பேக்கில் பார்த்துடலாம். அப்போ வந்து இப்போ புரிஞ்சிருக்கும். சரிங்களா? வல்லினம் மிகும் இடங்கள் வல்லினம் மிகா இடங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த Shortcut டை வச்சே நீங்கள் வந்து எல்லாம் போட்டுடலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த Shortcut தான். அதே மாதிரி ஆ இ ஆ உ இ ஏ. சரிங்களா? ஒன்றுக்கு ஆ, ரெண்டு உ, அதே மாதிரி மூணு பார்த்தீங்கன்னா இ, நாலு வந்து ஏ. இதில் வந்து பத்தொம்போது பாயிண்ட்ஸ் வந்து இதை வச்சே நம்ம வந்து படிச்சிட்டோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், இப்போ கொஸ்டின் வந்து பார்க்கலாம். நீங்களே வந்து சொல்லி பாருங்கள். வல்லினம் வருமா வராதா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. தோழி கூற்று. தோழி அப்படிங்கிறது என்னது? தோழி அப்படிங்கிறது என்னப்பா? எழுவாய் தானே. எழுவாய் பின் வல்லினம் என்னது? மிகாது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து வராது. அடுத்து பாருங்க, பெரிய தம்பி. ஸோ சிறிய பெரிய இந்த இடத்துல என்னது? வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அடுத்து சிறிய பறவை. அப்போ இதுலேயும் வந்து வராது. ஓகேங்களா? சிறிய பறவை. அடுத்து பாருங்க, பழகு தமிழ். ஓகேங்களா? பழகு தமிழ். அப்போ பழகு தமிழ் அப்படிங்கும்போது இதில் என்ன வந்து நான்காம் வேற்றுமை என்ன கூ வந்திருக்கு இல்லையா? நான்காம் வேற்றுமை வந்து கூ. சரிங்களா? I all கூ. அப்போ வந்து வெளிப்படையாக கொடுத்துருக்கனால இந்த இடத்துல வந்து வல்லினம் வந்து மிகும். ஓகேங்களா? பழகு தமிழ். ஓகேங்களா? அடுத்து இது கேள். இது நம்ம பார்த்தோம் இல்லையா?
இதில் வராது. அந்த தூ வந்துட்டாலே அந்த இடத்துல வந்து வல்லினம் வராது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருந்தாங்க இது அது எங்கே இருக்குது இந்தாங்க பாருங்க, அது இது, அதுக்கப்புறம் வந்து எது எவை, இதில் இடத்துல எல்லாம் வந்து வராது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ அதுவும் வந்து வராது. ஓகேங்களா? அடுத்து எலி கடிக்கும். சரிங்களா? எலி கடிக்கும். எலி அப்படிங்கிறது என்னது? ஒரு எழுவாயை குறிக்குது. அப்போ இந்த இடத்துலையும் வந்து வராது. சரிங்களா? எலி கடிக்கும். ஓடிய குதிரை. ஓடிய அப்படிங்கிறது என்னப்பா? ஓடிய அப்படிங்கிறது பெயரெச்சம். ஓ பெயரெச்சமா? அதுவே வந்து ஓடாத அப்படின்னா எதிர்மறை பெயரெச்சம். அப்போ பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? வல்லினம் வராது. இதுவே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வரும். சரிங்களா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் வரும். அடுத்து தரும்படி சொன்னார். இந்த படி வந்திருக்கனால இதுலேயும் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? படின்னு வந்துட்டாலே வல்லினம் மிகாது. வாழ்க தலைவர் அப்படிங்கிறது, ஏன்னா வாழ்க வாழ்த்துதல் வைதல் வியங்கோள் வினைமுற்றில் வல்லினம் மிகாது. கார்காலம் காரினது காலம். ஓகேங்களா? அப்போ வந்து அது ஆறாம் வேற்றுமை தொகையில் வந்து வல்லினம் மிகுன்னு பார்த்தோம். தொகை அப்படின்னா நம்மளுக்கு என்ன அது மறைந்து வரும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கார் காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து தொகை வந்து மறைந்து தானே கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வெளிப்படையாக கொடுத்துருந்தா அதில் வந்து வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுவே மறைந்து கொடுத்துருந்தா வல்லினம் வந்து மிகும். ஓகேங்களா? அப்போ கார் காலம். ஓகேங்களா? இது வந்து வல்லினம் மிகும். ஓகேவா? இவ்வளோதாங்க. இதில் வந்து என்ன கஷ்டம் இருக்குது படிக்கிறதுக்கு? சரிங்களா? இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுனா நம்ம எல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து படிச்சிடலாம். அடுத்து பாருங்க, வாழ்த்துகள். கல் வந்துட்டாலே நீங்கள் கண்ணை மூடிட்டு என்னது வல்லினம் வராது. எழுத்துக்கள் வராது. திருநிறை செல்வன், திருநிறை செல்வன், திருவளர் செல்வி. இந்த வளர் இந்த மாதிரி வந்துட்டாலே என்ன அது நமக்கு வந்து வராது. நிறை இதெல்லாம் வந்து அது காலம் கறந்த பெயரெச்சம் வினை தொகை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இதுலையும் வராது. ஓகேங்களா? வல்லினம் வராது. அடுத்து பாருங்க, எது சரி எது தவறு காரணம் கூறுக. அண்ணாமலை பல்கலைக்கழகம். ஓகேங்களா? இது வந்து சரிதான். ஏன் அப்படின்னா இது வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகை. ஓகேங்களா? பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது பொது பெயர், அண்ணாமலை அப்படிங்கிறது சிறப்பு பெயர். சரிங்களா? அப்போ வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சொல்கிறதுனால இதில் வந்து இது கரெக்டு தான். அண்ணாமலை பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது சரி. அடுத்து அத்தனை சிறிய, நம்ம பார்த்தோம் இல்லையா, அத்தனை இத்தனை எத்தனையில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ இது வந்து தவறு. அடுத்து ஆத்தி சூடி. ஓகேங்களா? ஆத்தி சூடி இதில் வரும். ஏன் அப்படின்னா நம்ம பார்த்தோம் அகர இகரம், அகர இகரம் ஈற்றெழுத்து வந்து நமக்கு வந்து வந்து வல்லின எழுத்து வந்திருந்தா அந்த இடத்துல வந்து என்னது வினையெச்சங்களில் வந்திருந்தா வல்லினம் மிகும் சொல்லி பார்த்தோம். அப்போ இதுவும் சரி. எடுத்துக்காட்டுகள், எடுத்துக்காட்டு இதுவும் வந்து சரி. குசுடு துபுரு. சரிங்களா? காச த ப. அப்போ வந்து வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின். அடுத்து பாருங்க, கீழ்ப்பக்கம், கீழ் மேல் கீழ், கீழ்ப்பக்கம். சரிங்களா? பக்கம் அப்படிங்கிறது என்னது? பக்கம் அப்படிங்கிறது ஒரு பொது பெயர். அதில் வந்து கீழ்ப்பக்கமா மேல் பக்கமா இந்த மாதிரி சொல்கிறோமா, வலது பக்கம் இடது பக்கம் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இருக்கா? அப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுனால இது வந்து என்னது இரு பெயரொற்று பண்பு தொகை. அப்போ இந்த இடத்துல ஒற்று வரும்.
சரிங்களா? வல்லினம் மிகும். அப்போ இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, சான்றோர் பேரவை. ஓகேங்களா? சான்றோர் பேரவை, சான்றோர் அப்படிங்கிறது உயர்திணை, அதனால இந்த இடத்துல வந்து வல்லினம் வராது. அப்போ கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் மாதிரி இதுவும் இருபெயரொட்டு பண்புத்தொகை கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. தயிர் சோறு. ஓகேங்களா? தயிர் சோறு. ஓகேங்களா? தயிர் சோறு அப்படிங்கிறது என்னது? சோறு அப்படிங்கிறது பொது பெயர். என்ன தக்காளி சோறு, தயிர் சோறு அந்த மாதிரி சொல்லுவோம், எலுமிச்சை சோறு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக சிறப்பாக தயிர் சோறை மட்டும் சொல்கிறதுனால இது வந்து இரு பெயரிட்டு பண்புத்தொகை, இதுலேயும் வல்லினம் மிகும் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, கீழே கீழ்காணும் தொடர்களில் வல்லினம் மிகும் மிகா இடங்களை கண்டறிந்து அதற்கான இலக்கணம் அறிக. ஓகேங்களா? வங்கி கடன்ல வல்லினம் மிகுமா மிகாதா சொல்லுங்க. நீங்களே இவ்வளோ இது நம்ம பார்த்தோம்ல, வங்கி கடன்ல வல்லினம் மிகுமா மிகாதா? வங்கி அப்படிங்கும்போது என்ன பண்ணுது? இகரம் என்ன இகரத்துல முடிஞ்சிருக்கு, ஈற்றெழுத்து. அப்ப இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். ஓகேங்களா? வினையெச்சம் வந்து இகர எழுத்து ஈற்றுல வந்து வந்திருக்கு. அப்ப வந்து இது விடும். ஓகேங்களா? வங்கி கடன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பழங்களை பறிக்காதீர்கள். ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து பாருங்க, திட்டக்குழு. திட்ட குழு. ஓகேங்களா? திட்டக்குழு இக்கு வரணும். ஓகேங்களா? திட்ட குழு. சரிங்களா? அடுத்து பாருங்க, திட்டக்குழு கரெக்டா கரெக்டா தவறா நீங்க சொல்லுங்க. திட்டக்குழு ஏன் கரெக்டு ஏன் தவறுன்னு நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்றீங்க. சரிங்களா? திட்டக்குழுவில் இக்கு வரும் நான் சொல்லியிருக்கேன். ஏன் வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்றீ சொல்கிறீங்க. ஓகேங்களா? நம்ம இதில் கொடுத்துருப்போம், அதை பார்த்துட்டு அகர இகர உகர ஈற்றெழுத்து பின்னு நம்ம வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இந்த திட்டக்குழு அப்படிங்கிறதுல நமக்கு வந்து வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, அரசு ஆணை பிறப்பித்தது. அரசு ஆணை பிறப்பித்தது. ஓகேங்களா? இதுவும் வந்து என்னது? இரண்டாம் வேற்றுமை ஆணை ஐ வந்திருக்கா? அப்போ இந்த இடத்துல வந்து இப்பு வரணும். ஓகேங்களா? அடுத்து மருந்து கடை. ஓகேங்களா? மருந்து கடை இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா நமக்கு வந்து மென்தொடர். ஓகேங்களா? மருந்து கடை அப்படிங்கும்போது இக்கு நமக்கு வரணும். குசுடு துபுரு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? குசுடு துபுரு வன் தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும் சொல்லிட்டு அப்போ குசுடு துபுரு அப்படிங்கிற ஆறு எழுத்துல தா வரிசை நமக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இக்கு வரணும். ஓகேங்களா? மருந்து கடை. அடுத்து பாருங்க, வேலையில்லா பட்டதாரி. வேலையில்லா பட்டதாரி, இல்லா இல்லா அப்படின்னாலே உங்களுக்கு என்னது? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இல்லாத அப்படிங்கிறதுல அந்த தா அப்படிங்கிற ஈறு வந்து கெட்டு நமக்கு இல்லான்னு மட்டும் நிற்கிது. அதனால வேலையில்லா பட்டதாரி. ஓகேங்களா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அடுத்து சிறப்பு பரிசு. ஓகேங்களா? சிறப்பு பரிசு இங்க பாருங்க, இது என்னது? கசட தபர வல்லினம். அப்போ வன் தொடர் குற்றியலுகரத்தின் நமக்கு என்னது? குசுடு துபுருல பூ அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. வன் தொடர் குற்றியலுகர பின் வல்லினம் மிகும். அப்போ சிறப்பு பரிசு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. அப்போ வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். அப்போ சந்திப்பிழை அப்படிங்கிறத நம்ம வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? சிலபஸில் சந்திப்பிழை முடிச்சிட்டோம். அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குறில் நெடில் வேறுபாடு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். சரிங்களா? குறில் நெடில் வேறுபாடு. ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏதாவது விட்டுட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? ஏதாவது சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி டவுட் இருந்ததுன்னாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்து வந்து மேக்ஸ் கிளாஸும் போட ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? I wish you all success. Thank you.